தென் வங்கக்கடலில் உருவான புயல் சின்னம் வலுவடைந்துள்ளதால் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு கனமழை நீடிக்கும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. வடகிழக்கு பருவமழை தொடங்கிவிட்டதாகவும் வானிலை ஆய்வு மையம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் ramanan செய்தியாளர்களிடம் பேசுகையில், வங்கக்கடலின் தென்பகுதியில் காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவடைந்து வட தமிழகம், தெற்கு ஆந்திரா பகுதியில் நிலை கொண்டுள்ளதாகவும், இதன் காரணமாக தமிழகம், ஆந்திரா மற்றும் புதுச்சேரியில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு கனமழை நீடிக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் வடகிழக்கு பருவமழை தொடங்கியுள்ளதாகவும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பையும் அவர் வெளியிட்டுள்ளார்.
தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதை ஒட்டியுள்ள மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு தீவிர காற்றழுத்த பகுதியாக நீடிக்கின்றது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அநேக இடங்களில் மழை பெய்துள்ளது. மிக அதிகமான மழை பத்து சென்டிமீட்டர் டிஜிபி அலுவலகத்தில் பதிவாகியுள்ளது. அடுத்தபடியாக மாதவரத்தில் ஒன்பது சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. நுங்கம்பாக்கத்தில் எட்டு சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தை பொறுத்தவரை இந்த தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாக தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அநேக இடங்களில் நாம் மழை எதிர்பார்க்கலாம். ஓரிரு இடங்களில் கனமழையும் இருக்கக்கூடும். சென்னை நகரை பொறுத்தவரை வானம் மேகமூட்டத்துடன் இருக்கும். நகரிலே ஒரு முறை மழை வருவதற்கான வாய்ப்புண்டு.
மேலும் பெரம்பலூரில் பதிமூன்று சென்டிமீட்டர் மழையும், நுங்கம்பாக்கம், பொன்னேரியில் எட்டு சென்டிமீட்டர் மழையும், மீனம்பாக்கம், சோழவரம் மற்றும் செங்குன்றம் பகுதிகளில் ஏழு சென்டிமீட்டர் மழையும், விழுப்புரம் மாவட்டத்தில் ஆறு சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.